யாக்கோபை குறித்து வேதம் நமக்கு சொல்கிறது, வாசிக்கலாம். 31ஆம் அதிகாரத்திலே 6வது வசனத்தை வாசிக்க போகிறோம். 31ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலிருந்து வாசிக்கலாமா? 31ஆம் அதிகாரம் 6. என்னால் இயன்ற மற்றும் நான் உங்கள் தகப்பனுக்கு ஊழியம் செய்தேன் என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். உங்கள் தகப்பனோ என்னை வஞ்சித்து என் சம்பளத்தை 10 முறை மாற்றினார். ஆனாலும் அவன் எனக்கு தீங்கு செய்ய தேவன் அவனுக்கு இடம் கொடுக்கவில்லை. நீங்கள் அப்படியே 27வது வசனத்துக்கு வாங்க. 27, நீ ஓடி போவதை மறைத்து எனக்கு அறிவிக்காமல் திருட்டளவா என்னிடத்திலிருந்து வந்து விட்டது என்ன? நான் உன்னை சந்தோஷமாய் சங்கீதமும் மேளதாளமும் கிண்ணற முழக்கத்துடனே அனுப்புவேனே. என் பிள்ளைகளையும் என் குமாரத்திகளையும் நான் முத்தம் செய்ய விடாமல் போனது என்ன? இந்த செய்கையை நீ மதி இல்லாமல் செய்தி. ஹலோ, நன்றாய் கவனிங்கள். இப்போ இரண்டாவதாக இந்த யாக்கோபு தன்னுடைய மாமனார் தன் மேல நுகத்தை வச்சிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அந்த நுகத்தை அவன் விரும்பல. இரண்டாவது அந்த நுகத்திலிருந்து எப்படியாவது வெளியே வர வேண்டும் என்று அவர் நினைச்சிட்டாரு. உடனே என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய மனைவிகளை கூப்பிட்டு வேற எதையும் பேசல, ஊரை விட்டு போயிடுவோம், அப்பா விட்டு போயிடுவோம் அப்படின்னு மட்டும் சொல்லலை. அப்பா செஞ்ச தவறை சொல்லி காமிக்கிறார். இந்த மாதிரி உங்க அப்பாவுக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வேலை செஞ்சேன், ஆனா கூட உங்க அப்பா என் சம்பளத்தை 10 முறை மாற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மாமனார் ஆடுகளை மயிர் கத்தரிக்கிறதுக்காக வீட்டை விட்டு போகும்போது யாருக்குமே தெரியாம தன்னுடைய 2 மனைவிகளையும் தன்னுடைய பிள்ளைகளையும் கூட்டிட்டு ஊர்ல இருந்து எஸ்கேப் ஆயிட்டார். இப்ப பாதி வழியில போய் அவங்க மாமனாரு ஓடி போய் கண்டுபிடிச்சிட்டார். பாதி வழியில கண்டுபிடிச்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, நீ என்னிடத்திலிருந்து திருட்டளவாய் வந்தது என்ன? நீ மட்டும் ஒரு வார்த்தை, மாமா நான் அவங்க கூட இருக்க மாட்டேன் மாமா, நான் என் மனைவி பிள்ளைகளை கூட்டிட்டு நான் வெளியூர் போறேன், நான் எங்கேயாவது போய் பொழைச்சுக்கிறேன் அப்படின்னு நீ சொல்லியிருந்தேன்னா நான் உன்னை எப்படி வழி அனுப்பி வச்சிருப்பேன்? சத்தமா சொல்லுங்க. சந்தோஷமா கொட்டு மேலெல்லாம் வர சொல்லி உனக்கு அப்படியே கீத வாத்தியங்கள் எல்லாம் வாசிக்க பண்ணி டான்ஸ் பண்ணி என் பிள்ளைங்களெல்லாம் நான் ஒரு 10 முத்தம் கொடுத்து சந்தோஷமா அனுப்பி வச்சிருப்பேன். ஆனா நீ இப்ப எப்படி வந்த? திருட்டளவாய் வந்த. நான் சொல்றேன், இது இந்த மாமனாருக்கே அடுக்குமா இந்த வார்த்தை? எத்தனை வருஷம் மருமகன் வீட்டுக்கு வந்திருக்கு? எத்தனை வருஷம் ஆச்சு? எத்தனை வருஷம் ஆச்சு? 20 years, 20 வருஷம்.
20 வருஷத்துல ஒரு நாள் கூட தன்னுடைய மருமகனை பார்த்து, எப்பா நீ என் வீட்டில் வந்து 2-3 நாளைக்காக வந்த, உங்க அண்ணனுக்கு பயந்து என் வீட்டில் வந்த, இப்போ உங்க அண்ணனுடைய கோபம் மாறி இருக்கும், சரி பரவாயில்ல அங்க போட்டா கூட பரவாயில்ல, நான் ஒரு 10 ஆடை கொடுத்துட்றேன், நீ ஏற்கனவே 2 பிள்ளைகளுக்காக 14 வருஷம் ஆகி போச்சு, 7 வருஷம், இனி என் கூட நீ இருக்க வேண்டாம், இப்ப 2 பிள்ளைகளை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமாவது நீ தனியா வாழ்ந்து நீ முன்னுக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்ப வேண்டிய அந்த மாமனாரு 10 முறை சம்பளத்தை மாற்றி கிட்டத்தட்ட 20 வருஷம் அவனை அடிமையா உட்கார வச்சுட்டு இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒன்னா கீத வாத்தியத்தோட அனுப்பியிருப்பேன். ஹலோ, உங்களுடைய கழுத்துல நுகத்தை வச்சிருக்கிற நிறைய பேரு இந்த லாபான மாதிரி தான் சொல்லுவாங்க. ஹலோ, கொஞ்சம் பொறுமையாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணு, உன்னை எப்படி அனுப்ப போறேன், உன்னை மேலதாளத்தோட அனுப்புவோம்ப்பா, உனக்கு ஏதாவது நல்லா செஞ்சு உனக்கு அனுப்பணும்னு இருக்கிறேன், நான் உனக்கு நிறைய கொடுத்து அனுப்பணும்னு இருக்கிறேன். நான் சொல்றேன், நீங்க ஒரு நுகோன்ற ஒண்ணு, ஒரு அடிமைத்தனோன்றது ஒண்ணு உங்க கழுத்துல ஒருத்தர் வச்சுட்டார் அப்படின்னா நீங்க அங்க ஒரு நிமிஷம் கூட இருக்கிறதற்கு நீங்க விரும்பாதீங்க, நீங்க விரும்பாதீங்க. எப்படி பாஸ்டர், நான் வெளியே வந்தா என்ன பண்ணுவேன், நான் வெளியே வந்தா என்ன செய்வேன், இவர் என்னை அடிமைப்படுத்துறாருன்னு எனக்கு தெரியுது, இவர் என்னுடைய ஆசீர்வாதத்தை எல்லாம் உறிஞ்சுறாருன்னு எனக்கு தெரியுது, என்னை கஷ்டப்படுத்துறாருன்னு தெரியுது, ஆனா நான் எப்படி வெளியே வர்றதுக்கு? வெளியே வந்தா நான் நிப்பேனா? வெளியே வந்தா நான் சாதிப்பேனா? வெளியே வந்தா நான் தைரியமா வாழ முடியுமா? நான் சொல்றேன், ஆண்டவர் உங்க கூட இருப்பார், ஆண்டவர் உங்க கூட இருப்பார். அந்த நுகத்துல அந்த நுகம் கழுத்து மேல வைக்கப்பட்டு அவர்களுக்கு காலம் முழுவதும் அடிமைத்தனத்துல உட்கார்ந்து உங்க வாழ்க்கையை அழிக்கிறதை விட கர்த்தரை நம்பி யாக்கோபு மாதிரி காலடி எடுத்து வைங்க. கர்த்தர் உங்களை ஆச்சரியமாய் அற்புதமாய் நடத்துறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் வெற்றியா நடத்துவார். ஆனா இந்த யாக்கோபு ரொம்ப திறமசாலி. இத்தனை வருஷம் 20 வருஷம் மாமனார்கிட்ட வேலை செஞ்சு நம்ம ஒண்ணுமே இல்லாம என்ன பண்ணிடக்கூடாது, அதுல ரொம்ப கவனமா இருந்தாரு. நம்மளா இருந்தா என்ன பண்ண தெரியுமா, ஆளை விடு சாமி, விட்டா போதும், நான் கிளம்புறேன், எனக்கு ஒண்ணுமே வேணான்றோம். 20 வருஷமா வேலை செஞ்சதுக்கு நான் ஏதாவது அர்த்தம் வேணும்ல, ஏதாவது சம்பளம் வேணும்ல. கடைசியா பேசுறார் தன்னுடைய மாமனார்கிட்ட, ஒரே ஒரு டீல், கொஞ்சம் ஆடுகளை மட்டும் கொடுங்க, இந்த மாதிரி வர்றதெல்லாம் உங்களுக்கு, இந்த மாதிரி வர்றதெல்லாம் எனக்கு, அவ்வளோதான். அந்த ஒரே ஒரு டெக்னிக் தான். பார்த்தீங்க அப்படின்னா அவரை விட இவருக்கு இப்போ ஆடு மாடுகளெல்லாம் அதிகமாகி போச்சு. இவர் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சார். அப்போ தன்னுடைய மாமனாரை விட்டு வெளியே வரும்போது வெறுமையா வரல, அவருக்குரிய கஷ்டப்பட்ட ஆசீர்வாதத்தை அவர் சம்பாரிச்சு தான் வந்தார்.
ஆமேன்னு சொல்லுங்கள். நம்ம நிறைய பேர் எல்லாத்தையும் விட்டுவிட்டே வருவோம், எல்லாத்தையும் இன்னொருத்த கையில் கொடுத்து விட்டே வருவோம். இல்லை இல்லை இல்லை, ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஆண்டவரே என் மேலே வச்சிருக்கிற நுகம் எனக்கு தெரியுது, அதை விட்டு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா உடனே வெளியே வருவதற்கு எனக்கு ஒரு உதவியை செய்யுங்க ஆண்டவரே. எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? நம்பர் 1, ஃபஸ்ட்டு அந்த நுகத்திலே இருக்கிறதற்கு நீங்கள் விரும்பக்கூடாது. நம்பர் 2, இரண்டாவது அந்த நுகத்திலிருந்து வெளியே வருவதற்கு நீங்கள் ஒரு பெரிய முயற்சி எடுக்கணும். ஆமோதிக்கிறீங்களா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன இருக்கக்கூடாதுன்னா, அதில் இருக்கிறதுக்கு இஷ்டம், அதை ஜாலியாக நினைக்கக்கூடாது, அதை சந்தோஷமாக நினைக்கக்கூடாது, அதை கர்த்தர் நம்ம மேலே வச்சிருக்கிறாருன்னு நினைக்கக்கூடாது. அதுலேருந்து வெளியே வரணும். இரண்டாவது, அதிலிருந்து வெளியே வருவதற்கு நீங்கள் சில நேரத்திலே சில தீர்மானங்களை எடுத்துத்தான் ஆக வேண்டும். ஆமேன்னு சொல்லுங்கள். நான் அந்த நுகத்தில் என்ன பண்ண மாட்டேன்னா இருக்கவே மாட்டேன். ஆமோதிக்கிறீங்களா? என்னை விடுதலை ஆக்கிற கர்த்தர் என் கூட இருக்கிறார். அப்படியே கையை மேலே உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே அந்த நுகத்திலிருந்து வெளியே வருவதற்கு எனக்கு ஒரு சின்ன கேப்பை கொடுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தத்தை உயர்த்தி சொல்லுங்க, ஆண்டவரே இந்த யாக்கோபுக்கு கொடுத்த மாதிரி ஒரு ஞானத்தை எனக்கு கொடுத்துருங்க ஆண்டவரே, ஒரு வழியை எனக்கு கொடுத்துருங்க ஆண்டவரே. எப்படி யாக்கோபுனுடைய மனைவிகள் அவன் சொன்னதை கேட்டு ஒத்துக்கொண்டார்களோ அதே போல எனக்கு ஒரு அனுகூலத்தை கொடுங்க ஆண்டவரே. இந்த அடிமைத்தனத்திலிருந்து நான் வெளியே வரணும், இந்த நுகம் என்னை விட்டு எடுக்கப்படணும், இந்த நுகம் என்னை விட்டு எடுக்கப்படணும். ஹல்லேலூயா. கைகளை அசைத்து ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. நான் என்ன பண்ணுவேன்னு நினைக்காதீங்க. நான் மாசம் மாசம் 10 வருஷமா மாசம் மாசம் வட்டிக்கு வாங்கி வட்டி வாங்கி வட்டி வாங்கி இவர்கிட்ட கடன் வாங்காம என்னால ஓட்ட முடியல, இல்லை இவரை நான் பகைச்சிட்டேன்னா என்ன பண்றது அப்படின்னு நினைக்காதீங்க. இனி வாங்க மாட்டேன்னு நான் தீர்மானம் எடுத்தா என்ன பண்றது அப்படின்னு நினைக்காதீங்க. ஆண்டவர் யாக்கோபு மாதிரி ஒரு முடிவெடுக்க சொல்றாரு. மாமனார் உங்களை சோறு கொடுத்து காப்பாற்ற முடியும் அப்படின்னா அழைச்ச ஆண்டவரால சோறு கொடுத்து காப்பாற்ற முடியாதுதான் சொல்லுங்க, முடியாதா? அதான் யாக்கோபு சொல்லும்போது சொல்றாரு, ஈசாக்கின் பயபக்திக்குரியவர் என்னோடு இராமற் போயிருந்தா நீர் என்னை எப்படி அனுப்பியிருப்பீர்? என்னை வெறுமையாய் அனுப்பியிருப்பீர். அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய கழுத்துல நுகத்தை வைக்கிறவங்க நம்ம எத்தனை வருஷம் 20 வருஷம் பாடுபட்டாலும் நம்மளை எப்படிதான் அனுப்புவாங்க அப்படின்னா வெறுமையா அனுப்புவாங்க, வெறுமையா அனுப்புவாங்க, வெறுமையா அனுப்புவாங்க. ரொம்ப கவனமா இருக்க வேண்டியது என்ன அப்படின்னா, நான் யாருக்கும் அடிமையானவன். சொல்லுங்க எல்லாரும், நான் யாருக்கும் அடிமையானவன் அல்ல. யாரும் என் கழுத்துல என்ன வைக்க முடியாதுன்னா ஆசையை காமிச்சு பொருளை கொடுத்து நான் பாருங்க, சிலருடைய வாழ்க்கை வேலைக்கு போய் ஜாயின் பண்ணும்போது அந்த வேலையில் இருக்கிற மேனேஜர் ஒரு 10 லட்சம் ரூபா கையில் கொடுத்துட்றாரு, 5 லட்சம் ரூபா கையில் கொடுத்துட்றாரு. எதுக்கு? எதுக்கு அந்த பணம்? என்னத்துக்கு? அட்வான்ஸ். எப்பா ஒரு 5 லட்சம் ரூபா வேணுமா? ஒரு 10 லட்சம் ரூபா வச்சுக்கிறியா? இந்த 10 லட்சம் ரூபாய் நீ வச்சுக்கோ, ஆனா இந்த 10 லட்சம் ரூபாவை நீ கட்டி முடிக்கிற வரைக்கும் நீ என்ன பண்ண முடியாது. நிறைய இடத்துல இப்படி எத்தனை குடும்பங்கள் சிக்கி கொண்டிருக்கிறாங்க தெரியுமா? நான் சொல்றேன், உங்களுடைய மேனேஜர் உங்களுக்கு பணத்தை கொடுத்து உதவி செய்வது தவறல்ல. அதனால பணம் கொடுத்த எல்லாரையும் தப்பா நினைச்சிடாதீங்க. ஹலோ, நான் சொல்றதை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, தவறாய் புரிந்து கொள்ளக்கூடாது. சிலர் உங்க மேல அன்பு வச்சு உங்களை டெவலப் பண்ணணுன்றதுக்காக கொடுத்துருப்பாங்க, அவங்க நல்லவங்களா இருப்பாங்க. அதனால அந்த வேலையை விட்டுட்டு அவ்வளவுதான், இவர் என்ன அடிமைப்படுத்துறாரு, நான் விட்டு போக போறேன் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது ஒரு இடத்துல போய் அப்புறம் நீங்க இதை விட கஷ்டப்பட்டுருக்க கூடாது. இல்லை இல்லை இல்லை, நீ ரொம்ப தீர்மானம் எடுக்கணும். நான் சொல்ல வர்றது வேலையை சொல்ல வரல. வேலை, சம்பளம் இதெல்லாம் தனி. ஆனால் நுகம் அப்படின்னா அடிமைப்படுத்துகிறது. ஒரு கடனை கொடுத்து, ஒரு வட்டிக்கு பணத்தை கொடுத்து, பணத்தை கொடுத்து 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 அவங்கள அப்படியே கண்ட்ரோல்லே வச்சுக்கிறது, வெளியே போகாம. எனக்கு என்ன தேவைடா, உனக்கு என்ன தேவைடா, நான் செய்யறேன் நான் செய்யறேன். இல்லை இல்லை இல்லை, ஆண்டவருடைய பிள்ளைகள் அதிலிருந்து வெளியே வருவதற்கு முயற்சி எடுக்கும். ஆமேன்னு சொல்லுங்க.